மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இது ஒரு தனி நபரின் குரல் இல்ல. இந்த மாநிலத்தோட பல சாமானிய மக்களோட மனசிலிருந்து வர்ற ஒரு குரல். இது ஒரு புகார் இல்லைங்க, ஒரு ஆதங்கம். நம்ம எதிர்காலத்தை பத்தின ஒரு அக்கறை. வாங்க, இந்த குரல்ல என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இத கேக்கும் போதே ஒரு நிமிஷம் நம்ம மனசுல ஒரு பெருமிதம் வருது இல்லையா? அறிவையும் அமைதியையும் கொண்டாடின ஒரு மண் நம்மளோடது. எவ்வளவு அழகான ஒரு கடந்த காலம் நமக்கு இருந்திருக்கு.
ஆனா இன்னைக்கு அந்த அடையாளம் என்னாச்சு? அந்த அமைதி பூங்கா எங்க போச்சு? நம்ம பெருமை மேல ஒரு இருள் வந்து விழுந்த மாதிரி ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கு. நம்மளோட பெரிய கவலையே இதுதாங்க. நம்ம எதிர்காலம், நம்மளோட அடுத்த தலைமுறை, இந்த மாநிலத்தோட ஆணிவேரா இருக்க வேண்டிய இளைஞர்கள் இப்போ எந்த பாதையில போயிட்டு இருக்காங்க? ஏன் அவங்க பாதை இப்படி இருண்டு போச்சு?
இத பார்க்கவே மனசு வலிக்குது இல்லையா? புத்தகம் இருக்க வேண்டிய கையில இன்னைக்கு கூர்மையான ஆயுதங்கள் இருக்கு. கனவு இருக்க வேண்டிய கண்ணுல இன்னைக்கு போதையோட வெறி இருக்கு. இதை விட ஒரு பெரிய சோகம் என்ன இருக்க முடியும்?
இதுல கொடுமை என்னன்னா, தப்பு பண்றதோட நிக்கிறதில்ல. பண்ற தப்ப பெருமையா வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டு நான் தான் பெரிய தாதான்னு காட்டிக்கிறாங்க. இது எவ்ளோ பெரிய சமூக வீழ்ச்சி பாருங்க.
நம்ம எல்லாருக்குள்ளயும் இந்த கேள்விதான் ஓடிட்டு இருக்கு. தப்பு பண்றது எப்போ ஒரு கெத்தான விஷயமா மாறுச்சே? சட்டம்னா துளி கூட பயமில்லாம போச்சே, அது எப்போ?
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அரசாங்கத்தோட முன்னுரிமைகள் பத்தி பேசலாம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இது உங்க கவனத்துக்கு தான்.
நிச்சயமா நீங்க பல்லாயிரம் கோடி முதலீடுகளை கொண்டு வர்றீங்க. மாநிலத்தோட வளர்ச்சி மேல உங்களுக்கு இருக்க அக்கறைய நாங்க பாராட்டுறோம். அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இந்த வளர்ச்சியெல்லாம் யாருக்காக? எந்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு இதெல்லாம் பண்றோமோ அந்த தலைமுறையே போதையில அழிஞ்சு போனா அப்புறம் அந்த ஃபேக்டரி, இந்த பாலமெல்லாம் யாருக்குங்க பயன்படும்?
சமூக நீதினா என்ன? அது வெறும் இடஒதுக்கீடோ திட்டங்களோ இல்ல. ஒரு அம்மா தன்னோட பிள்ளைய போதையிலிருந்து காப்பாத்த முடியணும். ஒரு சாதாரண மனுஷன் நடுராத்திரியில கூட பயப்படாம ரோட்ல நடக்க முடியணும். அதுதாங்க உண்மையான சமூக நீதி.
அடுத்து நம்ம காவல்துறை. சட்டம் ஒழுங்கோட முதுகெலும்பே அவங்கதானே. ஆனா ஏன் இப்போ ஒரு தொய்வு? என்னதான் நடக்குதாங்க?
இன்னைக்கு தெருவுல போற ஒரு சாதாரண ஆள் மனசுல கூட இந்த கேள்விதான் இருக்கு. போலீஸ் ஏன் இப்படி சைலண்டா இருக்கு? அவங்களோட பவர் குறைஞ்சு போச்சா? இல்ல அரசியல்வாதிங்க அவங்க கைய கட்டி போட்டுட்டாங்களா?
ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு அதை ஆன்லைன்ல போடுறானாலே ஒன்னே ஒன்னு தெளிவா புரியுது. அவனுக்கு சட்டத்தை பத்தியோ போலீஸ பத்தியோ துளி கூட பயம் இல்ல. இந்த தைரியம் எங்கிருந்து வருது?
இந்த ட்ரக் நெட்வொர்க் இருக்குல்ல, அது ஒரு விஷமரம் மாதிரி. நீங்க அப்பப்போ சின்ன சின்னதா கிளைகளை வெட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. அதோட ஆணி வேரே புடுங்கி எறியணும். அப்போதான் இதுக்கு ஒரு முடிவு வரும்.
இது வெறும் ஒரு நிர்வாக பிரச்சனை கிடையாதுங்க. இது ஒரு தார்மீக கடமை. இந்த தலைமுறைய காப்பாத்துறது ஒரு ஆட்சியாளரோட முதல் பொறுப்பு.
ஒரு நல்ல ஆட்சி எப்படி இருக்கணும்? ரொம்ப சிம்பிள். மக்கள் உங்களை நேசிக்கணும், தப்பு பண்றவன் உங்களை பார்த்து பயப்படணும். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியே உல்டாவா இருக்கிற மாதிரி தெரியுதே, அதுதான் வேதனையா இருக்கு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தயவு செஞ்சு கேளுங்க. இனிமே மென்மையா பேசி அட்வைஸ் பண்ணி இந்த நெருப்ப அணைக்க முடியாது. சட்டம் ஒழுங்கு விஷயத்துல இப்போ தேவை ஒரு இரும்புக்கரம். கண்டிப்பா தேவை.
இது ஒரு கடைசி எச்சரிக்கை மணின்னு கூட வச்சுக்கோங்க. இப்பவே நீங்க உறுதியான நடவடிக்கை எடுக்கலன்னா நாம பெருமையா பேசுற சமூக நீதி, பொருளாதாரம், வளர்ச்சி, நம்மளோட எல்லா கனவும் இந்த போதைங்கிற நெருப்புல பொசுங்கி போயிடும். அதுல எந்த சந்தேகமும் வேணாம்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி. நம்ம எல்லார்கிட்டயுமே இந்த கேள்வியை கேட்டுக்கலாம். நாளைக்கு நம்மளோட அடுத்த தலைமுறை நம்மள திரும்பி பார்த்து கேக்கும். அப்போ நாம என்ன பதில் சொல்ல போறோம்? அவங்க நம்மள மன்னிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க.